Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து இப்போ வந்து மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Ajanta Pharma. இவங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே தான் வந்திருக்கிறாங்க. டியூரபிலிட்டி ஸ்கோர் 80 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஹைலி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. வேல்யூஷன் ஸ்கோர் 28 இருக்குது. ஓவர் வேல்யூஷன் அப்படின்னு காட்டுது. மொமெண்டம் ஸ்கோர் 61 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து மாடரேட்லி புல்லிஷ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வருது. இருந்தாலும் அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் 2459ன்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ரைஸ் டார்கெட் வந்து அப்சைட் கொடுத்துருக்குறாங்க. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இது உங்களுடைய FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்ப்போம். இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 1.174 இருக்குது. கரண்ட் ரேஷியோ 3 இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்காக வந்து சால்வன்சி அண்டு இது வந்து லிக்விடிட்டி பொசிஷன் இவங்களுக்கு இருக்குது. ஆர்ஓசிஇ 30 இருக்குது. ஆர்ஓஇ வந்து 22.9 இருக்குது. ஸோ இப்போ ரிட்டர்னும் வந்து பார்த்தோம்னா நல்லா எடுக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கு. கடன் இல்லாத கம்பெனி நம்ம கருதலாம். ஏன்னா இங்கே டேட்டா இல்லை. ஸோ இப்போ கடன் இல்லாத கம்பெனி ரிட்டர்ன் நல்லா எடுக்கிறாங்க. சால்வன்சி பொசிஷன் நல்லா இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்கான கம்பெனி. அதே சமயத்தில் நமக்கு வந்து இப்போ ப்ரைஸ் ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறது பிஇயோட கம்பேர் பண்ணும்போது பிஇ ரேஷியோ 36.7 இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் over valuation. Price to book 8.4 இருக்குது. இதுவும் நம்மளை பொறுத்து ஓவர் வேல்யூஷன். சில ஸ்ட்ராங்கான கம்பெனிக்கு வந்து இவங்க வந்து 10 வரைக்கும் கூட கொண்டு போவாங்க. ஆனால் நமக்கு இது வந்து 10 வரைக்கும் கொண்டு போக போகிறோன்னா இல்லைன்னு தெரியாமல் நம்ம யோசிச்சுட்டு இருக்க முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஓவர் வேல்யூஷன். 1 இயர் இபிஎஸோட ஃபார்வர்டு ஃபோர்காஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா 74.4 இருக்குது. அதோட மாத்திரம் இல்லை, அனாலிசிஸ்ட் வந்து 1.7% பாசிட்டிவாக சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இது கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து 10 அனாலிசிஸ்ட் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் ஸ்ட்ராங் செல் கொடுத்துருக்கிறாரு, ஒருத்தர் ஹோல்டு கொடுத்துருக்கிறாரு, பாக்கி 8 பேர் பை கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் மைனஸில் போயிருக்கு. 261% வந்து நெகட்டிவாக வந்து க்ரோத் நெகட்டிவாக வந்திருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து 0.8% இது வந்து நெகட்டிவாக இருக்குது. ஆனால் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பாசிட்டிவான ஆப்ரேஷன், பட் க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 38% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ வந்து 11.8% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ பார்ப்போம். கரண்ட் புக் வேல்யூ 282.3 இருக்குது.
டிடிஎம் புக் வேல்யூ 1084 இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் quarterly result year on year March to March compare பண்ணும்போது 65% இன்க்ரீஸ் ஆகிருக்கு நெட் ப்ராஃபிட்டில். ரெவென்யூவில் வந்து 18.6% மார்ச் டு மார்ச் கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Q to Q என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா Q to Q ரெவென்யூவும் குறைஞ்சிருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. ஆப்வியஸாக வந்து பேசிக் இபிஎஸும் குறைஞ்சிருக்கும். சரி, இவங்ககிட்ட ஏதாவது பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு சொன்னாக்க 2023 வந்து மார்ச்சுக்கு பிறகு ஜூன் குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறான். நல்ல பர்சன்டேஜ்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 73% கிட்டக்க அவன் வந்து இபிஎஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க செப்டம்பர் குவார்ட்டரில் கம்மியாகிட்டு எகைன் திருப்பி டிசம்பர் அண்ட் மார்ச்சில் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். ஆனால் 2022 என்ன பண்ணியிருக்கிறான்னா மார்ச் மாதம் எடுத்ததுக்கு பிறகு, மார்ச் மாதம் குவார்ட்டர் எடுத்ததுக்கு பிறகு அப்படியே கிராஜுவலாக குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டான் இந்த மார்ச் வரைக்கும், 2023 மார்ச் வரைக்கும். ஸோ இப்போ இது வந்து இந்த சைடு ஒரு ப்ரீவியஸ் இதை கம்பேர் பண்ணும்போது கூடியிருக்கு, அதுக்கு முந்தின வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. அதனால இதில் எது ரிப்பீட் ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல, நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நம்மளுடைய வேல்யூவை போட்டு மேக்ஸிமம் ப்ரைஸை வந்து நம்ம லெவல்ஸை வந்து நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்குவோம், மிச்சதை வந்து நம்ம டிசிஷன் எடுத்துக்கலாம். இப்போ இவங்களோட ப்ரொமோட்டர்ஸ் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வந்து ப்ரொமோட்டர்ஸுக்கு வந்து 12% பிளட்ஜஸில் இருக்குது. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, 9.11%லேருந்து 8.54% அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 0.6 குறைச்சி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இவங்க டிஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, இவங்க வந்து ஒரு 0.9% ஏற்றி அதை பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். உள்ள தூக்கி போட்டோம்னா கரண்ட்டான புக் வேல்யூ 282, ஃபேர் ப்ரைஸு 641. அப்போ லோ வந்து நமக்கு 961 நமக்கு வருது. அது 6 இது 641 இன்ட்டு 1.5 தான், 961 வருது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸ் 2300. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு பார்த்தோம்னா 3.6 ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ 2.5 எல்லாம் கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் டிடிஎம்மோட புக் வேல்யூ 1084, அதுக்கான ப்ரைஸு நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா 1.88 தான் இருக்குது, 1.88 தான் இருக்குது. அப்போ இவன் வந்து என்ன பண்ணிட்டான், இந்த கரண்ட்டு இதுக்கு உண்டான புக் வேல்யூவை வந்து இவன் கடந்து டிடிஎம் புக் வேல்யூக்குள்ளே போயிட்டான். அப்போ நம்ம இந்த ஸ்கோரை வந்து லெவல் பண்ணிக்குவோம். 1491லேருந்து 2314, இது வந்து இந்த ரேஞ்சிலேருந்து இந்த ரேஞ்சு வரைக்கும் நம்ம வந்து ஒரு கோடை போட்டு வச்சுக்குவோம், லெவல்ஸை வந்து மார்க் பண்ணிக்குவோம். அதே சமயத்தில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட எஸ்டிமேஷன் வந்து 16.2ன்னு நம்ம காட்டுது. இப்போ இவன் இதையும் தாண்டி மேலே போகிறான்னா மாத்திரம்தான் நமக்கு இங்கே வரும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த 1589 இல்லாட்டி 1474 இல்லாட்டி 1226 வரைக்குமோ ஏதோ ஒரு ரேஞ்சில் இறங்கிட்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். நம்ம வந்து இந்த டவுன் ட்ரெண்டை மார்க் பண்ணல, அப் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய இந்த வேல்யூவை மாத்திரம் மார்க் பண்ணிக்குவோம். இதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்துச்சுன்னா தானே நமக்கு வந்து அதுக்கு டவுன் ட்ரெண்டுக்கு வரும். அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கே நிறைய இருக்குது. அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கால்குலேஷனில் வந்திருக்கக்கூடியது மேக்ஸிமம் ப்ரைஸுங்கிறது வந்து 2314. இவன் 2500 வரைக்குமே போயிட்டான். நம்ம வந்து இங்கே பார்த்தோம்னா 2500 வரைக்குமே 540 வரைக்குமே ஹை வச்சுட்டு இப்போ இவன் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், 2378 ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இப்போ நம்மளுடைய ஹை வந்து 2314. அதனால இப்போ இதுக்கு மேலே இது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் அடுத்த குவார்ட்டரோட இபிஎஸ் இப்போ எஸ்டிமேஷனையும் பீட் பண்ணி கொண்டு போகணும். அதாவது டிடிஎம் குவார்ட்டர்லி டிடிஎம்மை பீட் பண்ணி கொண்டு போகணும். அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் கரெக்ஷனுக்கு வரும். அது எவ்வளோ வரப்போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கரெக்ஷனுக்கு வரும். இப்போ இருக்கக்கூடிய இந்த டிடிஎம் எஸ்டிமேஷன்னா 1589. அப்போ அதுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே வரைக்கும் 1589 இல்லாட்டி 1651லையோ இல்லாட்டி 1491லையோ இல்லாட்டி 74லையோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த டிடிஎம் நமக்கு குறையும் அப்படிங்கிற ஒரு குறைஞ்சதுன்னா இது வந்து கீழே அடித்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம வந்து 2314ங்கிறது மேக்ஸிமம் லெவல் ஆஃப் ப்ரைஸை நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ அடுத்தடுத்த குவார்ட்டரில் இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இது இங்கே எங்கேயாவது சப்போர்ட் எடுத்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்மளை வந்து இங்கே மனசில் வச்சுக்கணும். அவை என்ன தான் இருந்தாலும் பிஇ வந்து 36.7 வந்துருச்சு. ப்ரைஸ் டு புக்கு பிபி வந்து 8.4 வந்துருச்சு. அதனால கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இது இபிஎஸ் அடுத்த குவார்ட்டரோட இபிஎஸ் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி மேலே ஏற போதா இல்லாட்டி இங்கே கீழே இறங்கி சப்போர்ட் எடுக்க போதாங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.